செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. பல்வேறு மாவட்டங்களில் அதிகாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா கொட்டும் கனமழையானது கொட்டி தீர்த்து கொண்டு வருகிறது. இதன் காரணமாக தற்பொழுது ஒரு ஏழு எட்டு மாவட்டத்திற்கு மேல் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் தற்பொழுது விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது, மேலும் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் வீடியோவை பாருங்கள். விடுமுறை விட்ட மாவட்டத்தில் உங்கள் மாவட்டம் இருக்கலாம், விடுமுறை அடுத்தடுத்து விடுமுறை வரக்கூடிய மாவட்டத்தில் உங்கள் மாவட்டம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முதலில் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது நேற்று இரவே அறிவித்தார்கள். இரண்டாவதாக நம்ம விழுப்புரம் மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது நேற்று இரவே அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதே போல் புதுச்சேரி மற்றும் காரைக்கால்லையும் பார்த்தீங்கன்னா விடுமுறை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து புதுச்சேரி காரைக்காலில் வந்து இரண்டு நாட்களுக்கு விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சென்னை சென்னைக்கு வந்து பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் திருவள்ளூர்லேயே பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய செங்கல்பட்டு செங்கல்பட்டுலேயும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் நிறைய விதமான மாவட்டங்களில் மழையானது தொடர்ந்து பொய்து கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு மழையை பொறுத்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டில் இந்த மாவட்டங்கள்லாம் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்ற மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக ஏழு மாவட்டத்திற்கு இன்று விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு, சென்னை, திருவள்ளூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு இது வந்து பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த வீடியோவில் சலி சந்திப்போம். நன்றி.